என்ன காரணம் என்றால் ஒரு சில சுயநலவாதிகள் இந்த இயக்கத்தை இந்த அளவிற்கு எடுத்து சென்று உள்ளனர் எல்லாவற்றையும் நானும் பொறுமையாக பார்த்துக் கொண்டிருக்கிறேன் புரட்சி தலைவர் சரியில்லாமல் இருந்த போது அமெரிக்கா சென்று வந்த பிறகு என்னை சந்திக்கும் போதெல்லாம் புரட்சித் தலைவரிடம் நான் நல்ல முறையில் பேசியிருக்கிறேன் அவரும் இந்த இயக்கத்தின் மேல் நானும் பற்றுடையவள் என்பதை தெரிந்து என்னிடம் பல அரசியல் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட செய்திகளை எல்லாம் அப்பொழுது நான் அவரிடம் கண்ட ஒன்று தூக்கி போ கூடாது எல்லாரையும் அரவணைத்து செல்லும் அப்படிங்கறதுக்கு முன்னுரிமை கொடுத்தார் தலைவர் ஏன் இதை சொல்றேன்னா அந்த சமயத்துல அம்மா கொள்கை பிறப்பு செயலாளர் அந்த காலகட்டத்தில் ஒரு பக்கம் அமைச்சராக இருந்த ஆரம் வீரப்பன் அண்ணன் அவர்கள் ஒரு பக்கம் எஸ் சி சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள் இருவருமே அம்மாவுக்கு பல தொந்தரவுகளை கொடுத்தார் அந்த சமயத்தில் அம்மா கூட இருக்கிறது யாரு நான் அதனால இந்த விஷயங்களை எல்லாம் தலைவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார் ஆனா தலைவருக்கு தெரியும் இந்த இதற்கு அவருக்கு பின்னாடி இந்த கட்சிக்கு யார் தலைமை தாங்க போறாங்கன்னு அவருக்கு தெரியும் நல்லாவே அதே சமயம் என்ன செய்வாரு எல்லாரையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒன்றாக இணைக்கப்பட்டு செல்லணும்

தலைவர் மேல அவ்வளவு ஈடுபாடு இருக்கும் அவர் எப்படி இருந்தாரோ அதே போலதான் இருந்தோம் அம்மாவும் அதே போலதான் இருந்தாங்க இல்லைன்னா அம்மா வந்து ஒரு உயர்ந்த ஜாதியில உள்ளவங்க என் கூட பழகிய இருக்க முடியாது இப்ப இதுல இருந்தே தெரியும் எல்லாருக்கும் அம்மாவும் ஜாதி பாத்துறவங்க கிடையாது ஆனா இப்ப என்ன நம்ம இயக்கத்துல ரெண்டு விஷயம் கிடையாது என்னன்னா வாரிசு அரசியல் அங்க தலைமுறை ஆடும் நம்ம கிடையாது ஒரு சாதாரண ஏழை கூட எம்எல்ஏ ஆகலாம் எம்பி ஆகலாம் இதெல்லாம் நம்ம கட்சிக்கு உள்ள முறைகள் ஆனா திமுக சொல்லவே முடியாது எல்லாரும் உழைக்கணும் எல்லார்டையும் வேலை வாங்குவாங்க அவங்க குடும்பத்தில் உள்ள வாரிசு கொண்டு வருவாங்க மற்றவங்க எல்லாம் தேர்தலுக்கு வேலை செஞ்சுட்டு திமுக சட்டப்படாம இருக்கணும் ஆனா நம்ப அப்படி இல்லை தலைவர் அப்படி வச்சு அதனால அந்த முறையிலேயே நான் வந்துட்டேன் என்ன ஆச்சு இப்ப வந்து நம்ம இயக்கத்துல நம்ம முதன் முதல் கேள்விப்படுறேன் ஒரு குறிப்பிட்ட ஜாதி அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க ஜாதி அரசியலுக்குள்ள போறாங்க நிறைய ஜாதி அமைப்பு வந்து தனியா அமைப்பு வச்சுக்கிட்டு நடத்துறாங்க அப்படி ஆசைப்பட்டாங்கன்னா அந்த மாதிரி போய் பண்ணலாம் அதுல நம்ம ஒண்ணும் தலையிடப்படுதில்லை ஆனா இது தலைவர் ஆரம்பிச்ச இயக்கம் அம்மா வளர்த்த இயக்கம் இதுல அந்த மாதிரி செய்யறத யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க நம்ம தொண்டர்களும் பொறுத்துக்க மாட்டாங்க நானும் பொறுத்துக்க மாட்டேன் நான் அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போறேன்

அனைத்துரா முன்னேற்ற கழகம் இடத்திற்கும் இதுக்கெல்லாம் என்ன காரணம் நம்ம தொண்டர்கள் இருக்காங்க மக்கள் இருக்காங்க பொதுமக்கள் இருக்காங்க பொதுமக்களை பொறுத்தவரைக்கும் அதிமுக ஏன்னா நம்ம ஆளுங்க போய் யாரும் போய் நம்ம கரக வேசி கட்டிட்டு யாரும் போய் மக்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டாங்க அது அப்படியே வளர்த்து கொண்டு வந்துட்டார் தலைவரும் அம்மாவும் அதே போல வந்துட்டாங்க அதனால நம்ம கட்சிக்காரங்க பொதுவா மக்களோட இணக்கமா பிரியமா போயிடுவாங்க அதனால பொதுமக்களுக்கும் நம்ம மேல ஒரு தனி பிரியா இருக்கும் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்த அளவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ கெட்டு கட்சியையும் கெடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட கோரிக்கையாகவும் இருக்கு ஆனால் இது மாதிரி நான் நிறைய பார்த்தேன் ஆரம்பத்துலையே வந்து ரெண்டு போய் சேவல் புறாலாம் வந்து நம்ம பார்த்துட்டு தானே வந்திருக்கோம் அதனால வந்து நல்ல நேரம் இப்போ வந்துருச்சு சரியா கணிஞ்சு வந்திருக்கு கவலைப்படாதீங்க என்னடாது இதை சொல்றாங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம் இதுதான் நான் சொல்லிட்டு வந்தேன் அதுக்கு இதுதான் நேரம் அதனால நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் நம்ம இருப்பாங்க சொல்லலாம் பல கூட்டணியை வச்சுக்கிட்டு நின்று எல்லாம் பேசலாம் இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் அண்ணா அண்ணாதராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு அதனால நம்ம மக்கள் இருக்கு எனக்கு அதனால இருபத்தி ஆறுல நிச்சயமா அம்மாவினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் அமைப்போம் அதுவும் தனிப்பெரும் கட்சியாக அமைப்போம் அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன் நான் எப்போதுமே ரொம்ப பேச மாட்டேன் முக்கியமான நேரத்தில் சமயம் இப்ப வந்துருச்சு அதனால இனிமே ஒண்ணும் கவலைப்படாம இருங்க நிச்சயமா விரைவில் நானும் சுற்றுப்பயணம் வரப்போறேன் போய் மக்கள்கிட்ட நான் கேட்க போறேன்

அதனால நிச்சயமா இந்த தமிழகத்துக்கு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் இந்த திமுகவினுடைய கோர <போடை> பிடியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும்னா நம்ம வந்தே ஆகணுங்கிற கட்டாயம் <laughs> அதை நிச்சயமா அதை நல்லா புரிஞ்ச வேணா அதனாலதான் நான் அவசரப்படலை ஏன் அவசரப்படலைன்னா எனக்கு ஒரு கண்ணு தொண்டர்கள் இன்னொரு தமிழக மக்கள் ஒரு கொண்டு போய் செய்யணும் நான் நினைச்சேன் அதனாலதான் நான் எந்த சலசலப்பு வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி என்னோட பார்வை நேர் பார்வை நேர சொல்லுவேன் அதனால நீங்க எல்லாம் இந்த இந்த செய்திக்காக தான் காத்திருந்தீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மா விட்டு சென்ற போது சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தது அதையும் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் இப்பயும் சொல்றேன் எப்பயும் சொல்றேன் மக்களுக்காக வாழ்ந்து நாற்பது வருஷம் போயிருக்கு மீதி காலமும் அது தொடரும்ங்கிறத சொல்லிக்கிறேன்

ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படின்னு போதை பொருள் எடுத்துட்டு போனாங்க இப்போ இந்த அரசாங்கம் வந்து நாலாவது வருடத்துல இருக்கு அதனால இப்போ எப்படி வருதுன்னா மூவாயிரம் கிலோ நாலாயிரம் கிலோ ஐயாயிரம் கிலோன்னு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இதுக்கு வந்து இருக்கிற மாதிரி தான் தான் எனக்கு தெரியுது பாஜக ஒரு நிரந்தர இருக்குதுன்னு சொல்லி பேசிட்டு வராங்க அதிமுக போட்ட அவங்க அப்படின்றத சொல்ரியா தேர்தலில் உடாளுமன்ற தனிப்பட்ட ஒருத்தங்களுடைய செய்தியை வச்சு நம்ம எதுவுமே கணிக்க முடியாது எப்போதுமே

நான் சொல்ல வரிசையா சொல்லவா கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா மக்கள் பிரச்சனை ஸ்கூல் முடிஞ்சிருக்கு இப்ப ஆரம்பிக்க போறாங்க இப்போ திமுக அரசாங்கம் வந்து நாலாவது வருஷம் திமுக அரசாங்கம் வந்து இப்போ நாலாவது வருஷம் இல்லையா நடக்குதுல நாலாவது வருடம் நடக்குது பள்ளி குழந்தைகளுக்கு அம்மா காலத்தில் பதினோரு வகையான பொருள்கள் கொடுக்கப்பட்டது வந்து அதாவது எட்டாம் கிளாஸ் வரைக்கும் சில பொருள்கள் கொடுப்பாங்க ்த் லெவன்த்து போகும்போது மடிக்கணி கொடுப்பாங்க திமுக வந்து மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருடத்தில் இப்போ இருக்கு மடிக்கணினி கொடுத்துருக்கா கொடுக்கல ஏன் கொடுக்கலங்கிறது என்னோட கேள்வி அது சம்பந்தப்பட்ட கல்வி அமைச்சர் வந்து மூணு ஆண்டு காலமாக என்ன சொல்லிட்டு இருக்காரு நாங்க மடிக்கணினி கொடுக்கறதா அல்லது டேபு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நாலு வருடம் ஆயும் இன்னும் முடிவெடுக்கல அவங்க அப்போ இந்த நாலு வருட காலத்துல படிச்சு வெளியில போன பையன் பெண்கள் இவங்களுக்கு மடிக்கணினியே கொடுக்கப்படல அதுவே கிட்டத்தட்ட இருபது லட்சம் இளைஞர்கள் இருப்பாங்க நான் என்ன பண்ணிட்டு இருக்கு அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நான் கேக்குறேன் அரசாங்கம் பிள்ளை நீங்க வந்து பல அறிவிப்புகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க மடிக்கணினி கொடுத்தீங்களா என்னோட கேள்விக்கு பதில் வேணும் நாலு வருடமாக நீங்க வந்து மடிக்கணினி கொடுக்கலாமா அல்லது டேபு கொடுக்கலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க வீட்டு பிள்ளைங்க காஸ்ட்லியான மடிக்கணினி வச்சிருக்கோம் டேபு வச்சிருக்கோம் ரெண்டும் சேர்த்து கூட வச்சிருக்கோம் ஆனா ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த மடிக்கணினி கொடுக்காததுனால எவ்வளவு பிரச்சனைகள் தெரியுமா அதுங்களுக்கு அதை ஆப்ரேட் பண்ண தெரியாது பதினோராம் கிளாஸில் அந்த புள்ள கற்றுக்கிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷம் அனுபவம் அதுக்கு கிடைச்சிருக்கோம் அந்த அனுபவம் அந்த குழந்தைகளுக்கு கிடச்சிதா இல்லை நீங்கள் என்னையா ஆட்சி பண்ணுறீங்க அதே மாதிரி யூனிஃபார்ம் பிள்ளைங்களுக்கு விலை இல்லாமல் கொடுக்குற யூனிஃபார்மாக இருக்கட்டும் புத்தகங்களாகட்டும் இது எதுவுமே வந்து சரி வர கொடுக்கல இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முடிஞ்சு டிசம்பர் மாதத்துக்கிட்ட வர்றப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்பதான் ஒரு யூனிஃபார்ம் அம்மா இருந்தப்ப ஒவ்வொரு குழந்தைக்கும் நாலு செட்டு நாலு நம்பர் கொடுப்பாங்க இப்ப ஒன்று கொடுக்கறதுக்கு தரினத்தான் போடுது இந்த அரசாங்கம் கொடுக்குதா அடுத்தது நாலாயிரத்தி ஐநூறு கோடி பஸ்ஸுக்குன்னு ஒதுக்கின பணம் அப்படியே இருக்கு எத்தனை வருஷமா இருக்கு நாலு ஆண்டு காலமாக இருக்கு ஒரு பஸ் வாங்கினீங்களா நீங்க சென்னையில் இவ்வளோ பிரெஸ் இருக்கீங்க சென்னையில் போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பாருங்க டைடலில் பார் பக்கத்தில் போய் நின்று பாருங்க நைட்டு ஒம்பது மணி ஒம்போதரை மணி ஆனாலும் பெண் பிள்ளைகளும் பையங்களும் வயது முதிர்ந்தவர்களும் பஸ்ஸுக்காக காற்று கிடக்குறாங்க சென்னையிலேயே இதுக்கெல்லாம் யார் காரணம் இந்த அரசாங்கம் தான் காரணம் திமுக அரசு தான் காரணம் ஏன் நீங்கள் பஸ் வாங்கலை பஸ்ஸை வாங்கி விட வேண்டியது தானே ஏன் பஸ்ஸு வாங்கலை நீங்கள் வெளியில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க பேரம் பேசுகிறாங்க அதனால அவங்க பணம் கேட்குறாங்க எங்களால் கொடுக்க முடியல அதனால பஸ் வாங்க முடியாம நிற்குது இப்போ நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க அவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்ப ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய கையாளாகாத தனத்தை மறைக்கிறதுக்கு உப்பரு விழாங்கிறது அந்த விழா இந்த விழாங்கிறது இதுக்கா மக்கள் உங்களுக்கு ஓட்டு கொடுச்சு வாக்கு போட்டது இதுக்கா இன்னைக்கு போய் பாருங்க சிட்டியில் நைட்டு யாரும் போய் ஒரு பெண்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்றது எத்தனை மணிக்கு போய் சாப்பிட்றது எத்தனை மணிக்கு படுக்கிறது மறுநாள் டூட்டிக்கு